எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து குல்பி செய்கிறோம். எப்படி செய்முறைன்னு நாங்கள் காமிக்கிறோங்க. செய்முறை வந்து ஒரு லிட்ரு பால் பால் வந்து ஒரு லிட்ரு நாங்கள் ஊற்றுறோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பால் ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு பால் நல்லா சுண்ட காய வச்சு பால் நல்லா காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான பொருள் பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். பவுட்ரு பண்ணிக்கிட்டு பால் பாருங்கள் நல்லா காயுது. காஞ்சி பிற்பாடு கரண்டி விட்டு நல்லா கலக்கி விடணும். ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து நல்லா அரை லிட்ரு பால் வர்ற வரைக்கும் நல்லா சுண்ட வச்சுக்கணும். இப்படி நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பால் நல்லா சுண்டிக்குங்க. ஆ அரை மணி நேரம் நல்லா பாலை காய வச்சுக்காங்க. சிம்மில் வச்சுக்காங்க. சிம்மில் வச்சுக்கிட்டா தான் பால் பாட்டுக்கு பொங்கி கீழே வராதுங்க. பால் பாட்டுக்கு பால் காஞ்சிக்கிட்டு இருக்கும். பால் பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிற்பாடு மில்க் மேர்னு ரெண்டு கரண்டி நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா கலரி விடணும். பாருங்கள், மில்க் மேடு ரெண்டு கரண்டிங்க. ரெண்டு கரண்டி ஊற்றி நல்லா கலரி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலரி விடணும். கலர் நம்ம தான் நல்லா கலர் கொடுக்கும். கலர்னு பிற்பாடு சர்க்கரை போடணும். சர்க்கரை வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இனிப்பு நல்லா சாப்பிட்றீங்களா இருந்தாலும் இனிப்பு கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்காங்க. சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றீங்களா கம்மியாக போட்டுக்காங்க. நல்லா போட்டு நல்லா கலரி விட்டுக்கிட்டு வரணும். அதில் வந்து பாதாம், பிஸ்தா எல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது எல்லாம் போட்டு அதையும் நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுக்கிட்டே வந்தோம்னா நல்லா பாரு எப்படி கலருதுங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலரி விடுங்க. அந்த சூட்லேயே நல்லா கலரி விட்டுக்கிட்டு வந்தோம்னா பாருங்கள் எப்படி பால். ஆ இதை எடுத்து நம்ம நல்லா ஆற வச்சு இந்த குல்பி க கப்பு கடையில் விற்கிதுங்க. வேணுன்னா நம்ம வாங்கி ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம கிளாஸ்லேயே ஊற்றி வச்சுக்கலான்னாலும் கிளாஸ்லேயே ஊற்றி வச்சுக்கலாங்க. ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா எட்டு மணி நேரம் பாருங்கள் இப்படி ஊற்றணும். இப்படி ஊற்றி நல்லா வச்சுட்டோம்னா ஆ பாருங்கள் நம்ம ஊற்றி வச்சாச்சு.
Eight hours later.
ஊற்றி வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் பிரிட்ஜிலேருந்து எடுத்து பாருங்கள், தண்ணியில் அப்புறம் நனைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம நனைக்கணும். நனைச்சிட்டு மூடி கழட்டணும். மூடி கழட்டி விட்டு இப்படி வச்சு நல்லா தீத்தி விடணும். தீத்தி விட்டு குச்சை வந்து நடுமித்தியில் வச்சு குத்திக்காங்க. குத்திட்டு பாருங்கள், ஐஸ் எப்படி வந்துருக்கு பாருங்கள். குல்பி. பூர்ணிமா சமையல் வந்து அந்த பேர் மட்டும்தாங்க நாங்கள் எடுத்துட்டோம். அந்த பதிலாக Adupangarai ன்னு பேர் வச்சுருக்குறோம். குல்பி ரெடி ஆகிடுச்சுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரைட் பண்ணுங்கள்.